ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா கீரை கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகடன்னு சாப்பிட்றோம். ரொம்ப ஷார்ட் வீடியோ தான். இன்னைக்கு evening வந்து ஒரு லைவ் போடல, ஓகேவா? லைவு ப்ளஸ் எல்லாவது ஒரு vlog அது கூட ஆட் பண்ணி தான் இதை போட போகிறேன். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஓகேவா? முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியல். ஆயிரம் சொல்லுங்க, இந்த நான்வெஜ் சாப்பிட்ற சுகமே சுகம்தான். பருப்பு கீரை. நேற்று ஒரு டென்ஷன், வீட்டில் ஒரே சண்டை போட்டேன், செம்ம சண்டை. என்ன பண்ணுறது? வீட்டில் சண்டை போட்டேன், சும்மாவே டென்ஷன் பண்ணுங்கிறாங்க அம்மா. சரி, தம்பியும் சரி, எல்லாரும் சரி. நம்மளுக்கும் 1008 டென்ஷன் இருக்குது, உங்களுக்கு தெரியும். நம்ம டென்ஷனே பெரிய டென்ஷன். அந்த டென்ஷன் இது ஒரு டென்ஷன். ஆள் விழிச்சிருக்கு. செம்ம கீரை டேஸ்ட்டு. பட் ஆனால் கத்திரிக்காய் முருங்கை காம்பினேஷன் எனக்கு புரியல.
லைஃப்பில் வந்து நமக்கு மட்டும் ஏதாவது ஒரு குறை இருந்துன்னு வச்சுங்களேன், இந்த உலகம் மதிக்கவே மதிக்காது. குறை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த உலகம் மதிக்காது. அது யாராக வேணாலும் இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், சொந்தக்காரனாக இருக்கட்டும், பொண்டாட்டியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மதிக்க மாட்டாங்க. அதனால நான் ஒரே ஒரு என்னோட அனுபவத்தில் உங்களுக்கு ஒரு கருத்து சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்கிறேன். என்ன தெரியுமா? முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே பொருந்தும். அப்பா, அம்மா, பிள்ளை, பொண்டாட்டி, குழந்தைங்க எல்லாருக்குமே பொருந்தும். நண்பன் எல்லாருக்குமே. அவங்கவுங்க உங்களோட ஹெல்த் கான்சியஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் மீறி கவனத்தை மீறியும் பிரச்சனை வந்துன்னா ஒன்றே பண்ண முடியாது, ஆண்டவன் தான் அதுக்கப்புறம். புரியுதுங்களா? சில விஷயம்லாம் நம்ம வந்து நம்மளை தான் சரி பண்ணிக்கணும். அதனால் ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு அப்பாவா நான் சொல்கிறேன், உங்களோட ஹெல்த் கான்சியஸில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த அளவுக்கு கவனமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனமாக இருங்க. ஓகேவா? லைஃப்பில் வந்து அனுபவம், ஒரு அனுபவம் தான் தெரியும். ஒரு அனுபவப்பட்டவனால தான் அதை வந்து கிளியராக சொல்ல முடியும். நான் அந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் ஒரு லைஃப்பில் வந்து டே பை டே. ஒரு லைஃப் நான் காமிக்கிறதே ஒரு சந்தோஷமாக தான் காமிக்கணுன்றாங்கல்ல. நம்ம சாப்பிட்டுருக்கோமா? ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வர சொல்லு. அதாவது லைஃப்பில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே வாழ முடியாது. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ என் லைஃப் நான் வாழணும்னா கிடையாது, இல்லை தான் சொல்லுவேன் நான். நிறைய விஷயம் இருக்குங்க, சொல்லப்படாத சொல்ல முடியாத நிறைய விஷயம் இருக்குது. சொல்லக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, சொல்லலாம். பட் ஆனால் சில விஷயங்கள் வந்து அடுத்தவங்களை காயப்படுத்தும். யாரையும் காயப்படுத்தணுன்றது என்னோட நோக்கம் இல்லை. என்னோட நோக்கம் ஒன்றே ஒன்று தான், லைஃப்பில் ஏதாவது ஒன்று பண்ணணுன்னு. நான் வந்து இந்த லைக் பண்ணி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அந்த வந்து பார்த்தீங்களா, சும்மா அது கூட வந்து என்னை வந்து காப்பாற்ற போகிறது இல்லை. சரி, ஓகே, நம்ம வந்து லைஃப்பை வந்து கஷ்டத்தில் தான் வாழ்டுவோம். அந்த கஷ்டத்தை வாழ்க்கையை எல்லாருக்கும் சொல்ல வேணான்றதுக்காக தான் நான் எதுவுமே சொல்லலை. முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ஹாப்பியாக இருக்குது, என் லைஃப்பில் என்னென்ன ஹாப்பியாக இருக்கோ அதை மட்டும் தான் நான் எக்ஸ்ப்ளோஸ் பண்ணின்னு இருக்கேன். ஓகேவா? சொல்லப்படாமல் சொல்லக்கூடிய விஷயந்தான் இருக்குது, பட் ஆனால் சொல்லப்படாமல் இருக்குது. அதெல்லாம் சொல்லி யாரையும் காயப்படுத்த விரும்பல.
கஷ்டப்படுத்தவும் விரும்பல. எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் இது பண்ணுங்கள், அந்த பவர் பட்டன் சில்வர் பட்டன் வரும் நம்மளுக்கு, ஓகேவா? அது வந்து என் லைஃப் ஒன்றையும் மாற்ற போகிறது இல்லை, இருந்தாலும் ஒரு ஹாப்பி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த சிரிப்பும் என்னோட மகிழ்ச்சியும் வெறும் நாடகமே, ஓகேவா? மேற்கொண்டு நான் இந்த வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணல, நான் வேறு விதமாக வேறு ஏதாவது இதை ஆட் பண்ணி தான் போட போகிறேன். கண்டிப்பாக உங்களை வந்து இன்னொரு வீடியோ ஆட் பண்ணி நம்ம இந்த வீடியோ முடிக்கிறேன், ஓகேவா? பாய்.
A few moments later, 2,000 years later, one eternity later.
வாங்க கத்தி, நம்ம கத்தி ரொம்ப டயர்டாயிட்டா போல, கத்தி கத்தி பேசி பாருங்க டீ சாப்பிட்றா போல. கத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பேச சொல்லலாமா? கத்தி, நம்ம சேனலுக்கு வந்ததில் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு இல்லையா? ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ கூட விரைவில் பெரிய யூடியூபர்ஸ் ஆகும். சேனல் ஓப்பன் பண்ணி அவார்ட்ஸ்லாம் வாங்குவோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. நாங்களும் உங்கள் அவார்ட்ஸை மீட் பண்ணுறோம். Award ceremony. Thank you, bye.
கத்தி ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்காரு பாருங்க, என்ன மாதிரி. நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே கான்ஃபிடென்ட் பாய்ஸ் தான். நாங்கள் கான்ஃபிடென்ட் பாய்ஸ் இல்லை, கான்ஃபிடென்ட் பாய்ஸ்.
ஆனால் டீ குடிக்கிறோம்
வழக்கம் போல உங்க பஞ்சு ஏதாவது சொல்லுங்க கத்தி.
சொல்லலாம், ஆனால் காப்பி ரைட்ல போயிடுது. என்ன பண்றது? எதுக்கு எடுத்தாலும் காப்பி, எல்லா இடத்துலயும் காப்பி. ஐயோ, இதுவும் காப்பி ரைட்ல போயிடும். ஆனா டீ சூப்பரா இருக்கு. நாம சும்மா இருந்தா நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டோம்.
கத்தி டீ எப்படி இருக்குது கத்தி?
நல்லா இருக்குது டீ, நல்லா சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கா?
இங்க அப்பதான் குடிக்கிறேன் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா சூப்பரா இருக்குது.
கத்தி மைக்கு போடல போல, அதனால கொஞ்சம் சத்தமா பேசுவாரு, கேட்டுக்கோங்க. இது மெயின் ரோடு.
நல்லா மெயினா உட்காந்து பேச வரோம். இப்பதான் நல்லா கவுண்டர்ல நல்லா போடுவேன், நல்லா காமெடி பண்ணுவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்க. ஏதாவது பேசி போய் சினிமா டைலாக் வந்தா அதுக்கும் தூக்கிடுவாங்க. வேற பயமா இருக்குது. பயந்து பயந்து பேசுறாங்க.
கத்தி, உங்க லீடரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
லீடரா?
YouTube leader.
நீ நல்ல லீடரு, நல்ல நல்ல ஒரு கேப்டன், ஒரு கூல் கேப்டன். எல்லா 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 விஷயத்தையும் செய்யணும்னு ஆசைப்படுவாரு. அவரை தடை போடுறதுக்கு யாருமே இல்லை. தடை சொல்லிட்டேனா, அவருக்கு தடை போடுற யாருமே இல்லை. அவர் எல்லாத்தையும் பண்ணணும்னு ஆசைப்படுற மனுஷன். நம்மளாலே பண்ண முடியாது. என்னடா அது எப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, சோர்ந்து போய் உட்காந்துருவோம். அதை மட்டும் சோர்ந்து போய் உட்காந்து நான் பார்த்ததே கிடையாது. எல்லாத்தையும் ஒரு ஈஸி கோயிங் பர்சன். போயிடுச்சா போ அடுத்தது ஆரம்பிக்கலாம், போயிடுச்சா போ அடுத்தது ஆரம்பிக்கலாம். ஜெயிக்கணும்னு போராடுற ஒரு மனுஷன். அவரோட ஜெயிக்கணும்னு போராடுற போட்டியில நானும் இப்போ கலந்துட்டு இருக்கேன். ரொம்ப பெருமையா இருக்கு.
இவ்வளவு நேரம் கத்தி பெருமையா சொன்னது என்ன பத்தி தான். அதை வேற கத்தி கத்தி சொல்றாப்புல. டீயோட பாருங்க, ஆட்டோக்காரங்களாம் வராங்க பாருங்க. டீயோட இந்த ஃபுல் எசிபோட முடிக்கிறோம். ஓகேவா? வேற ஒரு நல்ல எசிபோர்டில் நானும் கத்தி உங்களை சந்திக்கிறோம்.
பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, அது உங்க வாயில சொல்லுங்க.
யா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை கொஞ்சம் பெருமைப்படுத்துங்க, எங்களை பிரபலப்படுத்துங்க, எல்லாம் பண்ணுங்க. பாய்.
பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஏன் வெளியே வந்தோம்னா வீல் சேர் காத்தடிக்க காத்தடிச்சாச்சு. நேராக வீட்டுக்கு தான் போக போகிறோம்.